வாங்க நண்பர்களே, நம்ம கடந்த இருபது வருஷமாக நம்ம Friends Motors மூலமாக பல ஆயிரம் வாடிக்கையாளரை நம்ம வந்து திருப்திப்படுத்தியிருக்கோம். அதன் அடிப்படையில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வாகன ரிவ்யூ தான் வந்து JEETO வாகன ரிவ்யூ. JEETO வந்து நீங்கள் ஏற்கனவே மார்க்கெட்டில் பார்த்துருப்பீங்க. கடந்த பல ஆண்டுகளாகவே சத்தம் இல்லாமல் மார்க்கெட்டே கலக்கிட்டு இருக்கிற ஒரு சிறப்பான வாகனம் தான் இந்த JEETO. இதை பற்றின முழுமையான ரிவ்யூவை தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். மார்க்கெட்டே கலக்கிட்டு இருக்க JEETO இப்போ இன்னும் பல வேரியண்ட்டில் வந்திருக்குங்க. அது என்னென்னா சிஎன்ஜி மாடலில் வந்திருக்கு, சிஎன்ஜி பெட்ரோலோட சேர்ந்த மாதிரி பேட்டரி வேரியண்ட்டில் வந்திருக்கு, டீசல் வேரியண்ட்டில் வந்திருக்கு. இதோட சிறப்பம்சமே பார்த்தீங்கன்னா இந்த மினி ட்ரக் வரிசையில் முப்பது கிலோமீட்டர் மைலேஜ் கொடுக்குற ஒரே வண்டி இன்னைக்கு இந்தியாவிலேயே மார்க்கெட்டில் இந்த வண்டி மட்டும்தாங்க. ஒரு பைக்கில் கொண்டு போகிற அளவுக்கு ஒரு செலவில் உங்களுடைய பொருட்களை வந்து அதிகமான பொருட்களை பைக்கில் கொண்டு போகிற மாதிரி பத்து மடங்கு பொருட்களை இருபது மடங்கு பொருட்களை நீங்கள் வந்து நம்ம ஜீட்டோவில் கொண்டு போக முடியும் அப்படின்னு சொன்னால் உங்களால் நம்ப முடியுதா? இதை வண்டியை நீங்கள் நிறைய இடத்துல பார்த்துருப்பீங்க. ஆனால் இதோட மைலேஜ், இதோட கெப்பாசிட்டி, இதில் எவ்வளோ டன்னேஜ் நம்ம லோடு ஏற்ற முடியும், அந்த மாதிரி விஷயங்கள்லாம் உங்களுக்கு தெரியாமல் இருந்திருக்கும். அதை பற்றி நான் உங்களுக்கு டீப்பாக சொல்கிறேன். ஜீட்டோவை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா முப்பது கிலோமீட்டர் டீசல் மைலேஜுங்க. அதே மாதிரி இப்போ வந்திருக்க எலக்ட்ரிக் வாகனத்தில் ஒரு தடவை நீங்கள் சார்ஜ் பண்ணீங்கன்னா நூற்றம்பது கிலோமீட்டர் போகலாம். இதுதான் இதோட பெரிய சிறப்பம்சம் அப்படின்னே சொல்லலாம். இது மூலமாக வந்து நிறைய சிறு வியாபாரிகள் வந்து அதிக அளவில் பயனடைஞ்சிட்டு வராங்க. அதில் இப்போ JEETO ப்ளஸ் ஸ்ட்ராங் வந்து ரொம்ப சூப்பராக போயிட்டுருக்கு. அதோட ஒரு டெலிவரி பொசிஷனை தான் நம்ம பார்த்துட்ருக்கோம். இந்த வண்டி நம்மளுடைய வாடிக்கையாளருக்கு டெலிவரிக்காக வந்திருக்கு. இன்றைக்கி நிறைய ஒரு சிறு வியாபாரிகள் என்ன வண்டி வாங்குறது, ஒரு ஆட்டோவில் ஒரு பைக்கில் இந்த மாதிரி வச்சு தன்னோட மீன் வியாபாரம், தண்ணி கேன் வியாபாரம், சின்ன சின்ன வர்த்தகங்களை வந்து அவங்க சின்ன லெவலில் பண்ணிகிட்டு இருப்பாங்க. அவங்களுக்கான ஒரு அடுத்த கட்ட வளர்ச்சியாக தான் இந்த வண்டியை நம்ம பார்க்குறோம். இந்த வண்டியை பொறுத்த வரைக்கும் மைலேஜும் சரி, மெயின்டெனன்ஸும் சரி, சர்வீஸும் சரி ரொம்ப சிறப்பாக பண்ணிக்கிட்டு இருக்காங்க மகேந்திரா. இது மார்க்கெட்லேயே வந்து சூ சூப்பராக போயிட்டு இருக்கு. இது ஒரு சிறந்த வாகன வர்த்தக விருதுகள்லாம் வாங்கியிருக்கு இந்த வாகனத்தை பொறுத்த வரைக்கும். இந்த JEETO வண்டியை பொறுத்த வரைக்கும் இதோட ஸ்டைலான லுக்கும் ஒரு கார் போன்ற இன்டீரியரும், இதில் பார்த்தீங்கன்னா டேஷ்போர்ட்லேயே அதோட கியர் சிஸ்டமும் ரொம்ப சூப்பராக வடிவமைச்சிருக்காங்க இந்த வண்டி. இந்த வண்டியை பொறுத்த வரைக்கும் இந்த வண்டி யூஸ் பண்ணி பார்த்த எவ்வளோ கஸ்டமர் இந்த வண்டியை ரொம்ப விரும்புறதுக்கான முக்கியமான காரணம் ரொம்ப நல்ல மைலேஜ், சிறந்த மெயின்டெனன்ஸு, ரொம்ப குறைந்த பராமரிப்பு, நல்ல ஒரு கார் போன்ற கம்ஃபர்ட்டு. ஒரு லோடு ஆட்டோ வச்சுருக்க கஸ்டமர் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு நாள் ஃபுல்லாக லோடு ஓட்டி அவரோட உடம்புவலியோட அந்த ஒரு ரெண்டு மூணு நாள் பயணத்தில் அவர் ஒரு ரொம்ப ஒரு சோர்வாகி ரொம்ப டயர்டாயிருவார். ஆனால் இந்த வாகனம் ஓட்டும் போது பார்த்தீங்கன்னா ஒரு ஃப்ரீயாக ஸ்டேரிங் டைப்பில் அவர் வந்து ஒரு நூறு கிலோமீட்டர் போகிற ஒரு ஒரு நாள் அவரோட பயணம் வந்து நூறு கிலோமீட்டரில் இருக்குது அப்படின்னா அதே ஒரு பயணத்தை வந்து நூற்றம்பது கிலோமீட்டர் போனால் கூட அந்த அளவுக்கு சோர்வு தெரியாத வகையில் அந்த வண்டியை வந்து வடிவமைச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரு டிரைவர் மட்டும் இல்லாமல் பக்கத்தில் ஒரு கோ டிரைவரோ ஒருத்தருக்கு ஒரு லோடிங் மேனோ யாரோ ஒருத்தவங்களை கூட கொண்டுட்டு போகிற அளவுக்கு ஒரு கண்டக்டர் சீட்டு அவங்க சூப்பராக வடிவமைச்சு கொடுத்துருக்காங்க. இந்த JEETO மினி ட்ரக்கை பொறுத்த வரைக்கும் மற்ற வாகனங்களில் வரக்கூடிய அதே டயர் சைஸு பன்னெண்டு சைஸ் டயர் தான் தராங்க.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஸ்டியரிங்கு இது எல்லாமே ஓட்டுறதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்குது. ரொம்ப சூப்பராக வடிவமைச்சிருக்காங்க. ஜீட்டோ பொறுத்த வரைக்கும் அவங்க பேலோடு கெப்பாசிட்டி மற்ற மினி ட்ரக் போலவே எழுநூறு கிலோ பேலோடு கெப்பாசிட்டி கொடுத்துருக்காங்க. வாடிக்கையாளர்கள் வந்து ஒரு டன்னு ஒன்றரை டன் கூட ஏற்றிட்டு போகிறாங்க. கார்கோ பாக்ஸுமே பார்த்தீங்கன்னா மற்ற வண்டிகளை போல தான் இதுவும் ஏழு அடி நீள கார்கோ பாக்ஸு, அஞ்சு அடி அகல கார்கோ பாக்ஸு. இதில் வந்து பார்த்திங்கன்னா தாராளமான அளவுக்கு நம்ம லோடுகளை வந்து அருமையாக ஏற்றி செல்கிற மாதிரி வடிவமைச்சிருக்காங்க. இது மார்க்கெட்டில் ஆல்ரெடி போயிட்டு இருக்கிறது தான். இப்போ வந்து பார்த்திங்கன்னா புதிய வடிவமைப்பாக பேட்டரியிலையும் சிஎன்ஜிலையும் தராங்க. அதுவும் தரமான மைலேஜ் கொடுக்குது. நீங்கள் ஒரு சின்ன வர்த்தக வாகனம் ரொம்ப கம்மியான பட்ஜெட்டில் ரொம்ப கம்மியான இஎம்ஐயில் எடுக்கணும், எனக்கு வந்து கா காஸ்ட்டும் கம்மியாக இருக்கணும், வண்டியோட விலையும் கம்மியாக இருக்கணும், அதே நேரத்தில் டியூவும் மாத தவணையும் கம்மியாக இருக்கணும், அதே நேரத்தில் வண்டியோட பெர்ஃபார்மன்ஸும் நல்லா இருக்கணும், சர்வீஸும் எனக்கு நல்லா கிடைக்கணும் அப்படின்னு எல்லா விதத்துலையும் உங்களுக்கு நல்ல வண்டி எதிர்பார்த்தீங்கன்னா அதுக்கான தரமான வண்டி மகேந்திரா ஜீட்டோன்னு நான் கண்டிப்பாக உங்களுக்கு ரெக்கமெண்ட் பண்ணுவேன். வண்டி வந்து ஒரு தரமானதாகவும் ஒரு நம்பகத்தன்மையுடைய வண்டியாகவும் இந்த ஜீட்டோ வண்டி மார்க்கெட்டில் சூப்பராக பெர்ஃபார்ம் பண்ணிகிட்டு இருக்கு. நீங்களும் ஜீட்டோ வாங்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா கீழ்கண்ட லிங்க்கில் எங்களுடைய விவரங்கள் கொடுத்துருக்கோம், எங்களுடைய கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கோம். சிறந்த முறையில் மகேந்திரா ஜீட்டோ வாகனங்கள் வாங்குறதுக்கு நீங்கள் நம்ம Friends Motors தொடர்பு கொள்ளுங்க. தொடர்ச்சியாக நம்ம மகேந்திரா வர்த்தக வாகனங்களான பொலிரோ பிக்கப்பு, வீரோ, பெரிய பிக்கப் ஹெச்டி அந்த மாதிரி வாகனங்களோட ரிவ்யூவை பார்த்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இன்றைக்கி நம்ம ஜீட்டோ ரிவ்யூ பார்த்தோம். இந்த ஜீட்டோ யார் யாருக்கெல்லாம் பயன்படும் அப்படின்னா சிறிய தொழில் செய்கிறவங்க, ஒரு மீன் க வியாபாரம் செய்கிறவங்க, ஒரு தண்ணி கேன் வியாபாரம் செய்கிறவங்க, ஒரு கேஸ் டீலர், அவங்க வந்து சின்ன சந்துகளில் கொண்டு போய் சப்ளை பண்ணுறதுக்காக இருக்கட்டும், இந்த மாதிரியான சிறு வியாபாரிகளும் ஒரு கன்சியூமர் குட்ஸ் விற்கிறவங்களும் ஒரு ஏஜென்சி நடத்துகிறவங்களுக்கும் இது ஒரு சிறப்பான வண்டியாக இருக்கும் அப்படிங்கிறதுல சந்தேகமே இல்லை. உங்களுக்கும் இது போன்ற அருமையான வாகனம் வாங்கணும் அப்படின்னா எங்களை தொடர்பு கொள்ளுங்க. இது போன்ற தொடர்ச்சியான வாகன பதிவுகளை எங்களுடைய சேனலில் தொடர்ந்து வர்த்தக வாகனங்களோட ரிவ்யூக்கள் வந்துக்கிட்டே இருக்கும். மறக்காமல் எங்கள் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, எங்களோட ஃபேஸ்புக் இன்ஸ்டாகிராம் பக்கங்களை ஃபாலோ பண்ணிக்கங்க, எங்களோடய இருங்க. உங்கள் வியாபாரத்தை வளருங்க வளருங்க வளர்ந்துட்டே இருங்க, வேற லெவலில் வளருங்க. உங்களுடைய வளர்ச்சிக்கு எங்களுடைய வாழ்த்துக்கள். உங்கள் வளர்ச்சி எங்கள் மகிழ்ச்சி. Friends Motors. தொடர்ந்து பல பதிவுகளுக்கான எங்களோட இணைஞ்சிருங்க. Friends Motors.